ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மொறு மொறுன்னு முறுக்கு எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். மாவு எடுத்திருக்கேன். வந்து இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். அது வந்து காப்படியாக அளவு இருக்கும் மாவு. மாவு எப்படி அரைக்கிறேன்னா, மாவு பச்சரிசின்னு கடையில் கேட்டால் கொடுப்பாங்க. அது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதை வாங்கி நல்லா வெயிலில் ஒரு நாள் காய வச்சுட்டு உளுந்தை வறுத்துக்கணும். ஒரு நாலு பங்கு அரிசிக்கு ஒரு பங்கு உளுந்தெடுத்து நல்லா வறுத்துட்டு சேர்த்து அரைச்சிட்டு வந்திருக்கேன். அப்படி மாவு பச்சரிசி கிடைக்கலைன்னா நார்மல் பச்சரிசி வாங்கிக்கோங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். பெருங்காயப்பொடி கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பெருங்காயப்பொடி சேர்த்தோன்னா நல்லா செரிமான சக்தி அதிகரிக்கும். அப்புறம் வாசமாகவும் இருக்கும் முறுக்கு. அரை ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிறேன். வந்து பட்டர் எடுத்துக்கிறேன். இந்த பட்டர் வந்து வீட்டில் எடுத்த பட்டர். நீங்கள் கடையில் வாங்கின பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் எடுத்து உருக்கி எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா மாவோடு சேர்த்து கலக்கி விட்ருவோம். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கல பெசரி விட்டுட்டோன்னா நல்லா எல்லா பக்கமும் எள் பெருங்காய பொடியெலாம் நல்லா மிக்ஸ் ஆயிரும், உப்பு எல்லாமே. உருக்கி வச்சுருக்க பட்டரை அதில் சேர்த்துக்குவோம். பட்டர் இல்லைன்னா எண்ணெயை சுட வச்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா எல்லா மாவுலையும் படுற மாதிரி பெசரி விட்டுக்குவோம். சூடாக இருக்கும் பார்த்து இந்த மாதிரி பெசரி விட்டோம்னா நல்லா முறுக்கு வந்து மொறு மொறுன்னு வரும். அதனால் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, எண்ணெய் குடிக்கும். ரொம்ப கட்டியாக இருந்தால் புளியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நார்மலாக பிசைஞ்சுக்கணும். மாவை வந்து சலிச்சு எடுத்து வச்சுக்கணும். நான் வந்து அரைச்சிட்டு வந்ததுடனே எல்லா மாவையும் சலிச்சு வச்சுக்குவேன். அப்போ தான் நமக்கு வேணுங்கிறப்ப டக்குன்னு எடுத்து செய்யலாம். அதனால் மொத்தமாக சலிச்சு எடுத்து ப டப்பாவில் போட்டு வச்சுக்குவேன். மாவு நல்லா பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். அமுக்குன்னா இந்த மாதிரி ஈஸியாக அமுங்கணும். அதில் கொஞ்சமாக எடுத்துக்குவோம். நல்லா இந்த மாதிரி வலுவலுன்னு உருட்டிக்கணும். இந்த மாதிரி நீல வாக்கில் அச்சில் வைக்கிற மாதிரி உருட்டிக்கிட்டு நான் வந்து இந்த அச்சு எடுத்திருக்கேன், முறுக்கச்சு இதில் வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டு அதில் புழிஞ்சு விட்டுறணும். கரண்டியில் புழிஞ்சோன்னா கையில் படாது எண்ணெய் உள்ளே போடும்போது. இல்லை உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னா தட்டில் கூட வச்சு புழிஞ்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் போடணும். சூடாயிடுச்சான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறேன்னா, ஒரு சின்ன கம்பி எடுத்து இப்படி போடணும். உடனே மேலே வந்துடுச்சுன்னா எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுன்னு அர்த்தம்.
இப்போ முறுக்கை சேர்த்துக்குவோம். இந்த கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கணும், வேகட்டும். இப்போ நல்லா ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி விடணும் இன்னொரு சைடு. இந்த மாதிரி நல்லா நுரையெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் புழிஞ்சு எடுத்துக்குவோம். எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கிட்டேன். முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. பாருங்கள், பார்த்தாலே தெரியும் எண்ணெயே இருக்காது முறுக்கில், நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். ஒரு தவணை செஞ்சுட்டோன்னா அதுக்கப்புறமா ஈஸியாயிரும், எதுவுமே கஷ்டம் இல்லை. இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.